இந்த ஆரம்பிச்சாங்கல்ல எங்க அக்கா Pavithra ஆரம்பிச்சாங்கல்ல. ஆஹா, எங்க அக்கா இருக்கிறது இந்த வீட்டுக்கு ஒப்பாரி கண்டென்ட்டுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஒப்பாரி கண்டென்ட் வந்துடும். முக்கியமா Tharsika வேற கூட இருக்கும் போது கலர் கலரா கண்டென்ட் வரும். எப்படியே கலர் கலரா கண்டென்ட் வரும். ஏங்க இப்படி இருக்கீங்க, இவ்வளவு மோசமா இருக்கீங்களே எதுக்கு? நான் காலையில சொன்னேன் தெரியுமா, முதல் ப்ரோமோ பார்த்தோன்னே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஆஹா, வீட்டுக்குள்ள ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறாங்க. இந்த ஓப்பன் நாமினேஷன் இருந்தாலே சில பேருக்கு அது ஒத்துக்காத அலர்ஜிஸ் மாதிரி கடந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிப்பாங்களா. ஏன்னா ஓப்பன் நாமினேஷன் சில பேர் மூஞ்சிக்கு நேரா ஓப்பனா நிறைய விஷயங்கள் போட்டு உடைச்சிருவாங்க. சோ அந்த விஷயங்களை ஏத்துக்க முடியாம கண்டிப்பா நிறைய பேர் ஒப்பாரி வைப்பாங்க. நான் நினைச்சது என்ன, ஆனந்தி Pavithra ஒப்பாரி வைப்பாங்கன்னு நினைச்சேன். கூட சேர்ந்து Tharsika ஒப்பாரி வைக்குமா எனக்கு சிரிப்பா இருக்கு. சோ நம்மளால எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கு இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா எங்க அக்கா Pavithra உட்கார்ந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சாச்சு. கூட சேர்ந்து Tharsika, அப்படியே அந்த பக்கம் பார்த்தா Jacklin, மூணு பேரும் மாத்தி மாத்தி ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. இல்ல Tharsika சொல்றாங்க, அவங்க எல்லாம் ஒரு ரீசன் சொல்லி ஏதாவது நம்மள நாமினேட் பண்ணா நம்ம அப்படி கிடையாதுடா, அவங்க என்னமோ சொல்லுவாங்க, அவங்க என்ன ரீசன் வேணா சொல்லுவாங்க, அப்படி அவங்க ரீசன் சொல்லி நாமினேட் பண்ணா நம்ம அப்படி ஆக போறது இல்ல, நீ அதெல்லாம் பத்தி யோசிக்காதுன்னு சொல்லி Pavithra சொல்றாங்க. கண்டிப்பா Pavithra அவங்க என்ன வேணா சொல்லுவாங்க, அதை நீங்க நம்பாதீங்க. திடீர்னு சில பேர் உங்க பக்கத்துல உட்காந்து மோட்டிவேட் பண்ணி நீங்க தான் டைட்டில் வின்னர், நீங்க சூப்பரா ஆடுறீங்கன்னு சொல்லுவாங்க, அதையும் நம்பிடாதீங்க. ஏன்னா அவங்க பொய்யா பேசுறாங்க. அந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் உங்கள்கிட்ட ஃபேக்கா இருக்காங்க Pavithra. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்க தான் இந்த வீட்டுக்கு ரொம்ப ஜென்யூனா இருக்கீங்க, நீங்க ரொம்ப நேர்மையா விளையாடுறீங்க, நீங்க ரொம்ப ரொம்ப கைண்ட் ஹார்ட் பர்சன். அதெல்லாம் நம்பிடவே நம்பிடாதீங்க. தயவுசெய்து அப்படி நம்பி நம்பி ஏமாந்து நம்ம அப்படிதான் இருக்கும் போல நினைச்சு உங்க மண்டையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்காங்க. அது ரொம்ப தப்பு Pavithra, பார்த்து இருந்துக்கோங்க சரியா. சோ அப்படியே அந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா Jacklin, ஏய் என்னடா ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு கேம் ஆடுறா, ஆடிட்டு இப்போ வந்து என்கிட்ட Jacklin ஒரு வித்தியாசமா தர்றா, Jacklin வந்து அப்படி இருந்தா இப்படி இருந்தான்னு சொல்லி சொல்றா, நான் எப்படா இருந்தேன், இவ என்னடா பார்த்தா என்கிட்டன்னு சொல்லி Tharsika பார்த்தா ஏதோ சொல்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்மளால கவனிக்க முடிஞ்சு Tharsika அண்ட் Jacklin இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஓப்பன் நாமினேஷன்ல ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்காங்க. சோ Tharsika வந்து Jacklin பத்தி ஏதோ சொல்லியிருக்காங்க இருக்கு. அப்ப இந்த வீட்டுக்குள்ள தரமான சம்பவம் இருக்கு. அப்படியே ஒரு லைக் போட்டு பாருங்க மக்களே, ஒரு லைக் போட்டு பாருங்க. எங்க அக்கா Tharsika இதான் வேலைங்க. எங்க அக்கா Tharsika முழு நேர வேலையே தான். ஏன்னா எங்க அக்கா இப்ப முழு நேர லவ் மோட்ல இருக்காங்க. அந்த லவ் மோட பாதிக்கிற மாதிரி யாரா ஏதோ பண்ணிட்டாலோ இல்ல அதுக்கு இடையில வந்து யாராவது ஒருத்தர் கிண்டி விடுற மாதிரி பார்த்தா எங்க அக்காவுக்கு ஒத்துக்க முடியாது, எங்க அக்கா ஏத்துக்க முடியாது. கண்டிப்பா அந்த விஷயத்தை வித்தியாசமா திருப்பி விட்டு எங்க அக்கா ரொம்ப நேர்மையா நடக்கிற மாதிரி காட்டுப்பாங்க. அதே மாதிரி தான் இப்ப Jacklin ஆப்போசிட்ல ஏதோ பேசியிருக்காங்க. இப்ப Jacklin உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. என்னப்பா இவன் என்கிட்ட அப்படி என்ன பார்த்தா தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்னதான் ரீசன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து அந்த பக்கம் பார்த்தா சௌந்தர்யா ஏதோ சொல்லியிருக்காங்க Pavithra பார்த்தீங்கன்னா. சௌந்தர்யா வந்து Pavithra நாமினேட் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா முத்துக்குமார் நாமினேட் பண்ணிட்டார் ஆல்ரெடி. சோ இப்போ Pavithra வந்து இப்போ சௌந்தர்யா வந்து ஆக்சுவலா Pavithra நாமினேட் பண்ணிருக்காங்க. ஆனா ரீசன் என்னன்னு கரெக்டா தெரியல. அந்த ப்ரோமோ கட்ல கவனிச்சனாலே உங்களுக்கு தெரியும். இல்ல ஏதோ ஒன்று சொல்றாங்க, ஏதோ வந்து Pavithra வை நான் போடணும்னு நான் போடுறேன், Pavithra இதுல கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லி ஏதோ சம்திங் சொல்றேன், எனக்கு கரெக்டா புரியல. சோ அந்த ரீசன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் எங்க அக்கா Pavithra ஒப்பாரி வைக்கிறாங்க. என்னன்னா நமக்கு 4 பேர் சப்போர்ட் இருக்காங்கன்னு சும்மா பேசக்கூடாது சரியா. 4 பேர் சப்போர்ட் இருந்தா என்ன வேணா பேசுவாரு. ஓ அப்போ ஏ அம்மோ என்ன இவ்வளவு பெரிய ஒப்பாரியா இருக்கு, 4 பேர் சப்போர்ட் இருந்தா என்ன வேணா. புரியல புரியலையே, நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? இல்ல 4 பேர் சப்போர்ட் இருந்தா தான் உங்களை பேச முடியுமா? இல்ல பேச முடியாதா? அப்ப முத்துக்குமார் நாமினேட் பண்ண அவன் என்ன வீடு ஃபுல்லா சப்போர்ட் வச்சிருக்கானா? வீடு ஃபுல்லா ஹேர்ட் வாங்கி வச்சிருக்கான். அவன் உங்களுக்கு நாமினேட் கொடுத்தா நான் பார்த்தேன் என்ன? அதாவது எங்க அக்காவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் ஏத்துக்கிற மனப்பான்மையே கிடையாதுங்க அந்த வீட்டுக்குள்ள. அதுக்கு எடுத்துக்காட்டு நேத்து நீங்க கவனிச்சிருப்பீங்க, சேதனை ஒரு விஷயத்தை கேட்டு உன்னை பாராட்டதாமா நான் விரும்புறேன், நீ ஒத்துக்கோமா ஒத்துக்கோமானா கடைசி வரைக்கும் ஒத்துக்காம நான் அப்படி ஸ்ட்ராட்டஜியே பண்ணல சார், நான் சும்மா தான் கேமாட்டேன், எனக்கு ஸ்ட்ராட்டஜிலாம் வராது சார் ஒன்று ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க தெரியுமா? அதுதான் ஸ்ட்ராட்டஜி, அதுதான் ஸ்ட்ராட்டஜி. எனக்கு ஸ்ட்ராட்டஜியே வராது, நான் சும்மா தான் கேம் ஆடினேன், நான் வந்து பிளானே இல்லாம தான் அந்த கேம் ஆடினேன்னு சொல்லி ஒரு நடிப்பு போட்டாங்க தெரியுமா நேற்று நைட்டு. அதுதான் ஸ்ட்ராட்டஜி, அதுதான் பக்காவான ஸ்ட்ராட்டஜி. ஸோ இன்னைக்குமே இவங்க உருவாக்குறது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அவங்க கேங்கு கேங்குன்னு ரிஜிஸ்டர் பண்ணி இவங்க ஒரு தனியாக ஒரு கேம் ஆடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. நீங்க ஒரு தனியா கேம் ஆடுறீங்க. உங்களுக்கு தொடுப்பு எடுப்பெல்லாம் யாருமே கிடையாது. சும்மா நான் ஏதாவது உருட்டிட்டு இருக்காங்க Pavithra, வெளியே இருந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. சும்மா 24 ஒரே உருட்டு தான். எங்க அக்காவுக்கு ஒரே உருட்டி உருட்டி பழகி போச்சு நண்பர்கள், அதான் உருட்டுறாங்க. அதுக்கு Jacklin அங்கிருந்து கரெக்டா அந்த எடிட்டிங் சிங்க பாத்தீங்களா, உடனே Jacklin அங்கிருந்து ஒன்று சொல்றாங்க, ஆமா இவங்களும் ஏதோ ஒரு குரூப்ல இருக்க தான் செய்றாங்க, சும்மா நம்மள குரூப் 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 ஆடுறாங்க குரூப் ஆடுறான்னு சொல்லிட்டு அவளே ஒரு குரூப்ல தான் மாட்டிருக்கான்னு சொல்றாங்க. ஆக்சுவலா நான் ஒண்ணு கேட்கறேன், இந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு கெட்டத்துல கண்டிப்பா யாராவது ஒருத்தர் யாரு கூட கூட்டணி வச்சுதான் கேம் ஆடி ஆகணும், சரியா? கண்டிப்பா அப்படிதான் ஆடுவாங்க. எல்லா சீசன் நாங்களும் பார்த்துருக்கோம், எல்லாருமே கண்டிப்பா ஒரு கேங் கேங் ஃபார்ம் ஆகுதான் செய்வாங்க. நான் என்ன கேட்கறேன், அவங்களாச்சும் கேங்கா ஃபார்ம் ஆகி ஆடுறாங்கல்ல, கேங்கா ஃபார்ம் ஆகி ஏதோ ஒன்று பண்றாங்க. நீங்க என்ன பண்றீங்க, என்ன ஆணிய புடுங்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? பாப்போமே, இந்த ஏஞ்சல் வர்சஸ் டீமன்ல நீங்க என்னதான் பண்றீங்க, யார் மேல உங்க வன்மத்தை காட்டுறீங்க, எத்தனை பேர் உங்க மேல வந்து வன்மத்தை காட்டுறாங்கன்னு சொல்லி தெரியாதானே போகுது. அப்ப பாத்துக்கிறோம், ஓகேவா? அப்ப பாத்துக்கிறோம். இந்த இடத்துல பயங்கரமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க, குரூப்பு குரூப்பு குரூப்புன்னு. ஆமா குரூப்பு தான், கடுமையான குரூப். இதுக்கு Pavithra அங்கிருந்து நாமினேட் பண்றது பிரச்சனை இல்லை. எப்படி நாமினேட் பண்றது பிரச்சனை இல்லை, அதுக்கு ஒரு ரீசன் கொடுக்குறாங்க தெரியுமா, அது ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு அப்படி அப்படி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா வருது நண்பர்கள். ஏன்னா இவங்க மட்டும் அடுத்தாலும் என்ன வேணா சொல்லி நாமினேட் பண்ணுவாங்க. எப்படி இவங்க மட்டும் அடுத்தாலும் என்ன வேணா சொல்லி நாமினேட் பண்ணுவாங்க. ஆனா அதே அவங்களுக்கு ஆப்போசிட் யாராவது ஒருத்தர் ஏதாவது ரீசன் சொல்லி நாமினேட் பண்ணிட்டா எல்லா வாரமும் இதே ஒப்பாரி தான். எல்லா வாரமே நல்லா ரீகேப் பண்ணி பாருங்க. அவங்களை நாமினேட் பண்றதுக்கு யாராவது ஒருத்தர் ஏதாவது ரீசன் கொடுத்திருந்தாலோ இல்ல ஏதாவது ரீசன் வர்ற மாதிரி தெரிஞ்சாலோ அந்த ரீசனை போய் பிடிச்சிக்கிட்டு கேட்பாங்க, இதை எப்படி சொல்லியிருப்பாங்களோ, அதை எப்படி சொல்லியிருப்பாங்களோ, ஏன் இவங்க இப்படி பண்றாங்க, ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசுறாங்க, என் மேல ஏதாவது கோவமான்னு சொல்லிட்டு Pavithra ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் அவங்க ரொம்ப ஜென்யூனான பிளேயர், எதுக்கு எடுத்தாலும் அவங்க அந்த வீட்டுல கரெக்டா இருக்காங்க, அவங்க மட்டும் தான் ரொம்ப பெர்ஃபெக்ட், மத்த எல்லாருமே தப்பு, மத்த எல்லாரும் தப்பா இருந்துட்டு நம்மளை குத்துறாங்க, வேணும்னு பண்றாங்க, டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லி Pavithraக்கு Pavithraவே தனி ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணிப்பாங்க. எப்படி நண்பர்களே, Pavithra அவங்களுக்கு அவங்களே தனியாக ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி இந்த கண்டென்ட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. இல்ல Tharsika உட்காந்து ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க, எல்லாம் கண்டுக்காதடி, அது அப்படிதான் சும்மா ஏதாவது ரீசன் சொல்லுவாங்க, அவங்க அப்பெல்லாம் ரீசன் சொன்னா நம்ம அப்படி ஆக போறது இல்லை, அவங்க பாட்டு பேசிட்டு போறாங்க, என்ன நாமினேஷன் தானே ஆயிட்டோம், நம்ம வீட்டை விட்டு வெளியே போலியா பாத்துக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், இப்போ Tharsika அக்கா நீங்க உங்ககிட்ட கையில கண்டென்ட் இருக்குக்கா, Pavithra அப்படி கிடையாது, ரொம்ப நேர்மையா இருக்காங்க, நம்ம கிட்ட கண்டென்ட் இருக்கு. Tharsika அக்காவை பொறுத்த வரைக்கும் இப்ப இப்படி நினைச்சா கண்டென்ட் கொடுப்பாங்க, உடனே போயிட்டு விஷால் மாமா மண்ட மாமான்னு சொல்லி டப்புன்னு ஒரு லவ் கண்டென்ட் கொடுப்பாங்க. ஆனா அந்த கண்டென்ட் Pavithraல கொடுக்க முடியல. ஏன்னா Pavithra வந்து ரொம்ப அந்த விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கணும், நேம் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது, வெளியே போயிட்டு ஒரு லைஃப் இருக்குன்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க நினைச்சிருந்தா கூட இந்த வீட்டுல கண்டென்ட் பண்ணிருப்பாங்க. ஏன் ராணுன்னு ஒருத்தன் பின்னாடியே சுத்தலையா பவி பவி நான் அவங்க நினைச்சா பண்ணிருப்பாங்க. ஆனா அது தேவையில்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படி ஒரு பொழப்பு பொழைச்சு இந்த வீட்டுல இருக்கணுமா கேவலமா, அப்படி ஒரு பொழப்பு பொழைச்சி கேவலமா ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்து மக்களை ஏமாத்தி இந்த வீட்டுக்குள்ள இருக்கணுமான்னு யோசிக்கிறாங்க. அதான் Tharsika, அதை தான் சொல்ல வரேன் உடனே.
புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ள நீங்க ஒரு 2 வாரங்களா கொடுக்குற கண்டென்ட் என்ன தெரியுமா? மாமா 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 சாப்பிட்றியா மாமா, ஊட்டி விடவா மாமா அப்படின்னு மாத்தி மாத்தி ஊட்டி விட்டு நைட்டா உன்னா திருட்டு பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு ஏதாவது உட்காந்து எங்கேயா என்னத்தையா பேசிக்கின்னு வெளியே உட்காந்து என்ன பண்ணலாம், வெளியே போய் என்ன பண்ணலாம், இப்படியே பேசி உங்க காலத்தை ஓட்டிட்டு இருக்கீங்க Tharsika. நீங்கெல்லாம் யாரை பத்தி பேச தகுதி இல்லை Tharsika. உங்களோட கேம் முடிஞ்சு போச்சு, 3-4 வாரங்கள் ஆச்சு Tharsika. தயவுசெய்து இந்த வாரம் பெட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புங்க Tharsika. சரியா? ஒண்ணுமே இல்ல, டம்மி பீஸ் இருக்கிறதுல மிகப்பெரிய டம்மி பீஸா மாறிட்டாங்க. மொத்தத்துல இன்னைக்கு தரமான ஒப்பாரிகள் பல விதத்துல இருக்கு. ஏன்னா நாமினேஷன் தான் ஆகுறீங்க, வீட்டோட வெளியே போறீங்க, ஏன்னா அப்படி ஒப்பாரி வைக்கிறீங்க? நாமினேட் ஆகுறீங்க, ரீசன் கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு இடத்துல நீங்க ஏதோ ஒன்று பண்ணிருங்க. நான் Pavithra பார்த்து கேட்கிறேன், நீங்க முத்துவை பார்த்து ஒன்று சொல்றீங்க. இந்த வீட்டுக்கு எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தான் காரணம் மாதிரி எனக்கு தோணுது. எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தான் காரணம், சும்மா சும்மா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால உங்களை நாமினேட் பண்ண சொன்னேன். அவர் பிரச்சனை பண்ணி நீங்க எங்கேயா பாத்தீங்களா? அவர் வாலண்டியரா எங்கேயா போயிட்டு சும்மா ஒரு பிரச்சனை கிளப்பி எங்கேயா பாத்திருக்கீங்களா? கடைசி அந்த பிரெட் ரோஸ் மேட்டர் கூட பஞ்சேரி சொல்லி கேட்க தானே செஞ்சாரு, பிரச்சனை பண்ணாரா? கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு பிரச்சனை அங்க இருக்கவங்க வந்து மாத்தினாங்க. இவர் எங்க பிரச்சனை பண்ணி நீங்க பாத்தீங்க? நீங்க மட்டும் உங்களுக்கு வன்மத்தை ஒரு மனசுக்குள்ள வச்சுட்டு சும்மா நினைச்சு குத்திக்கிட்டே இருப்பீங்க. ஒருத்தர் நல்லா ஸ்கோர் பண்ணிடக்கூடாது, ஒருத்தர் நல்லா கைத்தடல் வந்துடக்கூடாது, ஒருத்தர் நல்லா அந்த வீட்டுக்குள்ள பேசிடக்கூடாது, அவனை பிடிச்சி போட்டு அடின்னு அடிக்கிறது, அடிச்சு போட்டு இவங்களுக்கு ஆப்போசிட்ல யாராவது ஒருத்தர் சொல்லிட்டா மட்டும் உட்காந்து ஒப்பாரி வைக்க வேண்டியது. அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி சொன்னா நான் அப்படி கிடையாது, குரூப்பா சேர்ந்து என்ன அட்டாக் பண்றீங்க. ஆமா, குரூப்பா சேர்ந்து அட்டாக் பண்றாலும் உங்க பெரிய ஆள் இந்த வீட்டுக்குள்ள. ஏங்க நீங்க இருக்கிறதுல மிகப்பெரிய டம்மியா தான் இருக்கீங்க, சரியா? உங்களுக்கு ஓட்டுகள் எங்க இருந்து வருதுன்னு எவனுக்கும் தெரியல. மக்கள் ஆனா ஒரு பேர் ஓட்டு போடல. இந்த சீரியல்ல இருந்து அப்படியே நடிச்சு ஒரு கொஞ்சோண்டு ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்கீங்களா, அந்த ஓட்டுகள் தான் இன்னும் வந்துட்டு இருக்கு போல. நீங்களாம் இப்படி பேசும்போது எனக்கு சிரிப்பா வருதுங்க. எப்படி நண்பர்களே சிரிப்பா வருது. மொத்தத்துல கேங் வாரம் இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கோல்டு வார் இருக்கு இந்த வாரம். ஆல்ரெடி அது பேர் என்ன, அது ஏதோ ஒன்று சொன்னாங்களே, டீமன் வர்சஸ் ஏஞ்சல் டாஸ்க் வேற வச்சுட்டாங்க. Angel versus demon task. So அந்த டாஸ்க்ல வெறித்தனமா சண்டை இருக்கும். சும்மாவே மாத்தி மாத்தி அடிச்சு போனோம். ஏஞ்சல் டீமனை காலி பண்றதும் டீமன் ஏஞ்சலை காலி பண்றதும் சொல்லி வெறியா போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வீட்டுக்குள்ள கேங் கேங்கா இருக்கானே. ஒருவேளை ஒரு கேங் ஏஞ்சலா ஒரு கேங் டீமனா மாறிச்சு நினைச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஃபைட் வேற மாதிரி இருக்கும். பட் அந்த மாதிரி போயிடவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். மொத்தமா ஸ்பிளிட் பண்ணி எல்லாருமே மெர்ஜ் பண்ணி குலைச்சு போட்டு அதுல இருந்து ஏஞ்சல் வர்சஸ் டீமனை பிரிச்சு விட்டா மட்டும் தான் நல்லா இருக்கும். இந்த தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு தரக்குறி கூட்டம் இருக்குல்ல, அப்புறம் இந்த கோவா கேங்குன்னு ஒரு கோவாக்கா கூட்டம் இருக்கு. இந்த ரெண்டு கேங்கையும் தனித்தனியா போட்டு நீங்க ஏஞ்சல் நீங்க டீமன் எப்படி வச்சா ஃபைட் ரொம்ப டிஃப்ரெண்டா போயிடும். அப்புறம் ரெட் கார்டு எல்லோ கார்டு எல்லா கார்டையும் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதை பிரிக்கிறத கரெக்டாக பிரிப்பாங்க நான் நம்புறேன். மொத்தத்துல 12 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க. எங்க அக்கா Pavithra இருக்காங்க, Tharsika இருக்காங்க, ஆனந்தி இருக்காங்க. 3 பேர்ல முடிஞ்ச ஒரு 2 பேர் எங்க அக்கா Tharsika ஆனந்தி தான். 2 பேரும் தூக்கி விட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பேசுறது கேட்க முடியல, பார்த்து பண்ணுங்க.